அன்பு நேயர்களே, உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய அன்பு கலந்த வணக்கங்கள். ஒரு சில நாட்களுக்கு முன்னாடி நம்ம ஒரு பதிவு போட்டிருந்தோம். ஒரு அழகான பாசுரத்தை சொன்னால் நமக்கு எல்லாம் கிடைக்கும் அப்படின்னுட்டு, நம்ம குலம் தரும் செல்வம் தந்திடும் அடியார் படுத்துயர் ஆயினையெல்லாம் நிலம் தரம் செய்யும் நீள் விசும்பருளும் அருளோடு பெருநிலம் அளிக்கும் வலம் தரும் மற்றும் தந்திடும் பெற்ற தாயினும் ஆயின செய்யும் நலம் தரும் சொல்லை நான் கண்டு கொண்டேன் நாராயணாவென்னும் நாமம் அப்படின்னுட்டு ஒரு அழகான பாசுரம். முதல் பெரிய திருமொழியில அந்த கடைசியா அந்த பலச்சுருதிக்கு முன்னாடி இருக்கக்கூடிய பாசுரம். அதிலே அந்த பலச்சுதிரியிலே சொல்றார், துஞ்சும் போது அழைமின் துயர்வரில் நினைமின் துயரிலீர் கஷ்டமே இல்லையா சொல்லினும் நன்றாம். ஒரு நல்ல வார்த்தையை அடிக்கோடிட்டு பார்க்க வேண்டும். சொல்லினும் நன்றாம், அது சொல்றதுக்கு நல்லா இருக்கு, அதுக்காக சொல்லுங்களாம். அவ்வளவு அருமையான பாசுரம். இந்த பாசுரத்துக்கு ஒரு நேயர் ரொம்ப வருந்தி கீழே போட்டிருந்தார். அட என்ன சார் நீங்க இந்த பாசுரமெல்லாம் சொன்னா என்ன வருது, நானும் ரொம்ப நாள் இதை சொல்லிக்கிட்டு இருந்தேன், எனக்கு கஷ்டம் மேல கஷ்டம் என்று தன்னுடைய குடும்ப கஷ்டத்தை எல்லாம் சொல்லி, இதெல்லாம் டைம் வேஸ்ட், இதெல்லாம் திசை திருப்பும் செயல். ஏதோ ஒன்று ஒரு கஷ்டத்தில் உள்ளவங்க அப்படி தானே, ஒரு டாக்டர் கிட்ட போகிறோம், சிகிச்சை பலன் இல்லை, உடனே முதல் கோபம் அந்த சிகிச்சை அளித்த டாக்டர் கிட்ட தான் அந்த கோபம் போகும். இது மனித இயல்பு. ஆனால் ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கணும். என்ன விஷயம் என்று சொன்னால், இது ஏதோ நாம இட்டு கட்டி சொன்னது கிடையாது. திருமங்கை ஆழ்வாருடைய அபாரமான ஒரு பாசுரம். 6 பிரபந்தத்தை எழுதின அந்த திருமங்கை ஆழ்வார் தன்னுடைய சுய அனுபவமாக முதல் பெரிய திருமொழியிலே, முதல் திருமொழியிலே இந்த பாசுரத்தை சொல்லுகின்றார். நான் கண்டு கொண்டேன். அதனால்தான் ரொம்ப எச்சரிக்கையா, என் நாவுக்கு சுவைக்கும் நான் கண்டு கொண்டேன். நாம் கண்டு கொண்டோம்னு சொன்னா நான் எங்கேயா பார்த்தேன்னு சொல்லுவாங்க இல்லையா? நான் கண்டு கொண்டேன், எனக்கு அந்த அமைப்பு கிடைத்தது, வாய்ப்பு கிடைத்தது, நான் முயற்சி செய்தேன், பார்த்து கொண்டேன், இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது இல்லையா? ஒருவருடைய அனுபவம் தானே. அதே அனுபவம் இன்னொருவருக்கு எப்படி கிடைக்கும்? ஆனா முயன்றால் கிடைக்கும். அவர் சொல்றாரு, எனக்கு இது கிடைச்சது, நீயும் போனா கிடைக்கும் அப்படின்னுட்டு அவர் வழி நடத்துறார். ஆற்றுப்படை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? நான் பகவானை நினைத்தேன், எனக்கு என்னென்ன விதமான நன்மைகள் எல்லாம் கிடைத்தன, ஆன்ம உபகாரம் கிடைத்தது, எல்லாம் கிடைத்தது, நீயும் சென்றால் கிடைக்கும் அப்படின்னு சொல்வது தானே. ஆகையினால அவரை நம்ம நம்புறோம், நம்ம இட்டு கட்டி சொல்லலை. அவர் சொல்லி பல காரணமாக பாராயணம் பண்ணி பல அன்பர்களுக்கு அது பலித்தும் இருக்கிறது. சிலருக்கு சில விஷயங்கள் நடப்பதில்லை, அதுக்கு பலவிதமான காரணங்கள் இருக்கும். எம்பெருமானே சில சோதனைகளை செய்யலாம், நம்ம நினைக்கிற மாதிரி இல்லாமல் இருக்கலாம்.
வினையினுடைய அழுத்தம் அதிகரிக்கலாம். ஒன்றும் இல்லைங்க, ஒரு விஷயம் இருக்குது. ஒரு நல்ல ஒரு டாக்டர், ஒரு சர்ஜன், அந்த சர்ஜன் கிட்ட வயிற்று வலிக்காக பல பேர் போகிறாங்க. அந்த வயிறு சம்பந்தப்பட்ட ஆப்ரேஷன்ல அவர் வல்லவர். அவரை பார்த்துக்கிட்டு போகிறாங்க. 4 பேர்கிட்ட கேட்குறோம், எப்படி அந்த டாக்டர்? இல்லைங்க, அவர் ரொம்ப தங்கமானவர், அவர் பலிச்சணும், அவர் நல்ல முறையில் செய்யக்கூடியவர், சக்ஸஸ் ரேட் அதிகம். எப்படி சொல்கிறாங்க? சக்ஸஸ் ரேட் அதிகம். There is no 100% success in the world. Success rate அதிகம். காரணம் எப்பேர் யானைக்கு அடிசரகும்னு சொல்லி வச்சாங்க இல்லையா? சில பேருக்கு சில காரணங்களால சிலது நடக்காமல் இருக்கலாம். சரி, விட்டுடுவோம். உடனே நம்ம நம்பி போகிறோம். ஆனால் நம்முடைய நல்ல காலமோ கெட்ட காலமோ அல்லது நமக்கு பகவான் வேற என்ன திருவுள்ளம் பற்றி இருக்கின்றானோ அது அந்த இடத்துல நடக்கல. எந்த டாக்டராக இருந்தாலும் கொஞ்சம் சில விஷயங்கள் போயிடும் இல்லையா? அவரே ரொம்ப வருத்தப்படுவார். அதுக்கு பல காரணங்கள் இருக்கலாம். இப்போ நம்ம என்ன சொல்கிறது? மருந்து சரியில்லைன்னு சொல்கிறதா, மருத்துவம் சரியில்லைன்னு சொல்கிறதா, நம்முடைய நேரம் சரியில்லைன்னு சொல்கிறதா, நம்மளுடைய வியாதி ரொம்ப அதிகமாக போயிடுச்சு அதனால் பலன் தரலை அப்படின்னு சொல்கிறதா, எத்தனையோ காரணங்கள் இருக்கலாம். நம்முடைய துரதிர்ஷ்டம் அது முடிகிற வரைக்கும் நம்ம என்ன பண்ணணும்? ஆனானப்பட்ட சீதையே அவ்வளோ சீக்கிரம் வந்து அந்த அசோகவனத்திலேருந்து மீண்டு வரவில்லையே. நம்ம பகவான் கிட்ட போய் ரிக்வஸ்ட் பண்ணுறோம். அவங்க பகவானுக்கே வேண்டியவங்க, பகவானுடைய துணைவி இல்லையா பூமாதேவி. பெரிய ஆளவந்தாருக்கு மிகப்பெரிய ராஜப்புடவை கட்டி, ரமணருக்கு அந்த மாதிரி ஒரு ஆபரேஷன் செய்ய வேண்டிய ஒரு கடுமையான ஒரு கட்டி, ஆதிசங்கரருக்கு ஜுரத்தினால துடிக்கிறாரு. இப்படி பல விஷயங்கள் மகான்களுக்கும் கூட நடந்திருக்கின்றன. ரைவர்னுட்டு ஒரு மகரிஷி, அவர் பெரிய ஞானஸ்தர். அவர் எங்கே இருக்கிறாருன்னா ஒரு குப்பை மேட்டுல ஒரு வண்டி சக்கரத்துல தன்னை உடம்பு விட்டு தேய்ச்சிக்கிட்டே இருக்கிறார். அவ்வளவு அரிப்பு உடம்புல அவருக்கு, அங்கங்க சீழும் ரத்தமும். அப்ப அந்த உள்ளே இருக்கிற புழுக்களை எல்லாம் எடுத்து மறுபடியும் போட்டு அனுபவி அனுபவி, இந்த உடம்பை தானே சாப்பிட போற, என்னுடைய ஆத்மாவையா சாப்பிட போற அப்படின்னுட்டு சொல்றாரு. நம்ம அந்த அளவுக்கெல்லாம் கெட்டிக்காரங்க கிடையாது, நம்மளால முடியாது. நம்ம ஏதோ கஷ்டத்துக்கு போய் பகவான்கிட்ட நம்ம வேண்டுறோம். அப்படி வேண்டும் பொழுது ஏதோ இந்த மாதிரி சம்சாரிகள் என்று சொல்லக்கூடிய நம்மை போன்றவர்களுக்கு இந்த பாசுரங்கள் எல்லாம் உதவும் அப்படி என்பதற்காகத்தான் ஆழ்வார்கள் இதை அருளி செய்து இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள், ஒரு கட்டத்திலே ஆன்மாவை உணர்வீர்கள், அப்பொழுது உடம்பினுடைய துன்பம் உங்களை உறுத்தாது, அதற்கு பிறகு நீங்கள் மெல்ல மெல்ல இறைவனின் பக்கம் சேர்ந்து இறைவனுடைய பேரருளுக்கு பாத்திரமாகி நிரந்தரமான நித்திய சுகமான ஒரு இன்பத்தை அடைவீர்கள். அதுதான் அவர்களுடைய நோக்கம். அதுக்கு ஆரம்பப்படியாக நமக்கு இந்த கர்ம பூமியில 100% யாருமே நல்லா இருக்க முடியாது. என்ன பிராயச்சித்தம் பண்ணாலும் என்ன இருந்தாலும் ஏதோ ஒரு விதத்தில் அவரவர்க்கு வைத்த சோறு அளவெடுத்து வைத்தது அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஒரு விதத்திலே அவர்கள் அனுபவிக்க வேண்டியிருக்கிறது. ஆனால் இந்த பாசுரங்களை எல்லாம் சொல்வதனாலே கடைசியா அந்த டாக்டர்கிட்ட போனால் நல்லா ஆயிடுமான்னு பார்க்கலாங்கிறது ஒரு நம்பிக்கை தானே, அதற்கான முயற்சி தானே. அந்த மாதிரி இந்த பாசுரம் ஆழ்வார் சொன்ன பாசுரமாச்சே, நம்முடைய துன்பம் தீரும், நமக்கு மனசு கொஞ்சம் சாந்தமாகும்.
இதுக்காக தானே நம்ம போறோம். அதனால நம்ம இப்படி மனம் தளர வேண்டியதில்லை. இன்னும் ஒரு விஷயம் சொல்லலாம். அதாவது சில நேரத்தில் பலிக்காதது கடைசி நேரத்தில் பலித்து விடுவதும் உண்டு. கடைசி நேரத்தில் 80 அடி போர் போடுவான், 81வது தண்ணி இருக்கும். எவன் இது 80 அடி போர் போட்டது அப்படின்னுட்டு அந்த போரை திரும்ப ரிவர்ஸ் பண்ணிட்டு அந்த இடத்த மூடிடுவாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா அடுத்து ஒரு அடியில் அந்த தண்ணி இருக்கும். அதனால தான் சில தபஸ் எல்லாம் முடியாத வரை நிறுத்துவது கிடையாது. அப்படி அதுக்கு பேர் தான் தவம் என்னட்டு பேர். அது அது கிடைக்கிற வரை முடிக்காம இருக்கிறது. அது கிடைப்பதற்கான நாள் வந்து இறைவனுடைய திருவுள்ளம். நமக்கு பாருங்களேன், இப்போ வந்து எந்த அசுரனா இருக்கட்டும், இந்த அசுரன் நிறைய பண்ணி கிண்ணி தப்பு கிப்பு பண்ணி அதுக்கு பிறகு தானே எம்பெருமான் ஒரு அவதாரம் எடுத்து அதை அழிக்கிறதுக்கு ஒரு நாள் நட்சத்திரம்லாம் குறித்து அதுவரை அவனை ஆட விட்டு ஆட விட்டு பாட விட்டு எல்லாம் தானே பண்றாரு. ஏன்னா அந்த கஷ்டம் மற்றவர்கள் அனுபவிக்கிறார்கள் என்றால் மற்றவர்கள் சில வினைகளாலே அவர்கள் இதை அனுபவிக்க வேண்டும், அவர்களுக்கு ஒரு பாடம் இருக்க வேண்டும். காரணம், அப்படியே எடுத்து எடுத்து கொடுத்துட்டோம்னா நேராக கோயிலுக்கு போய் ஒரு கும்பிடு போட்டால் எல்லா பாவம் போடும், எல்லாம் சரியா போடுங்கிற நினைப்பு வந்துடக்கூடாது இல்லையா? இப்படி பல காரணங்கள் இருக்கு, சாஸ்திர காரணங்கள். சில நுட்பங்களை, பிரபஞ்சத்தினுடைய நுட்பங்களை நம்மாலே எப்படி புரிந்து கொள்ள முடியும்? நமக்கு மிக எளிமையானது ஆழ்வார்கள் இப்படிப்பட்ட ஒரு பலச்சுருதியை கொடுத்திருக்கின்றார்களே, பாவங்கள் நில்லாவேன்னு சொல்லியிருக்கிறாங்களே. பாவங்கள் நில்லாவேனா தெரிஞ்சோ தெரியாமலோ செய்த பாவங்கள் நிற்காதுன்னு அர்த்தம். அதுக்காக உடனே பாவம் செஞ்சுட்டு செஞ்சுட்டு போயிட்டு நம்ம அங்கே போய் நம்ம கும்பிட முடியாது இல்லையா? இதற்காக அருளப்பட்டது என்பதை புரிந்து கொண்டால்தான் இந்த மாதிரியான விஷயங்கள் நம்ம புரிந்து கொள்ள முடியும். நம்ம யாரோ தெருவில் போறவங்க சொல்றதை வச்சு நம்ம இதை பதிவு போடல, சாட்சாத் அந்த ஆழ்வார் சொன்னது. இதுல என்ன தெரியும்? அந்த பாசுரத்தினுடைய அருமை நமக்கு புரியும், அந்த பாசுரத்தில் உள்ள தமிழின் அருமை புரியும், அந்த பாசுரம் நமக்கு தருகின்ற அமைதியை உணர முடியும். அந்த அமைதியே நமக்கு ஒரு தெளிவான வாழ்க்கையும் துன்பத்தை ஒரு வழியில நீக்கிக் கொள்ள முடியாட்டாலும் அதை தாங்கிக் கொள்கின்ற ஒரு திட உறுதியையாவது தரும். அதற்காகத்தான் அந்த பதிவு. நன்றி, வணக்கம்.